ஒரு வேட்டைக்காரன், அதாவது ஹண்டர், வேட்டையாடுறதுக்காக ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ அவன் என்ன எடுத்துகிட்டு போகிறான் தெரியுமா? விஷம் தேய்த்த அம்பை அவன் எடுத்துகிட்டு போகிறான். போகும்போது ஒரு விலங்கு, ஒரு அனிமலை பார்த்துறாங்க. பார்த்த உடனே அந்த அனிமலை வேட்டையாடணும் அப்படின்றதுக்காக அந்த அம்பை, விஷம் தேய்த்த அம்பை அந்த அனிமல் மேலே எய்கிறான். ஆனால் அது குறி தவறி பக்கத்தில் இருந்த ஒரு பசுமையான மரத்து மேலே பட்டுருதுங்க. உடனே அந்த பசுமையான மரம் இந்த விஷம் தேய்த்த அம்பு பட்ட உடனே ஒரு பட்டை மரமாக மாறிடுதுங்க. திடீர்னு அதில் இருக்க இலைகள் எல்லாமே கீழே விழுந்துருது. அந்த மரம் ஒரு ப்ரௌன் கலராக மாறிடுது. அதில் கிளைகள் மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கிளி மட்டும் அந்த மரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்த இந்திரன் அந்த கிளியை பார்த்து, ஏ கிளியே, இந்த காட்டில் எவ்வளோ பசுமையான மரங்கள் இருக்குது, ஆனால் நீ மட்டும் ஏன் இந்த பட்டை மரத்தில் இருக்கிற அப்படின்னு கேட்குறாருங்க. உடனே இந்த கிளி என்ன சொல்லுச்சு தெரியுமா? நீங்கள் சொல்கிறது புரியுது, ஆனால் நான் இந்த மரத்தில் தான் வளர்ந்தேன். சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மரத்தில் நிறைய பழங்கள் இருக்கும். அந்த பழங்களை பறித்து தான் நான் வளர்ந்தேன், சாப்பிட்டு வளர்ந்தேன். அது மட்டும் இல்லை, நான் வாழ்கிறதுக்கு இந்த மரம் உதவி செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுதுங்க. அப்போ அந்த மரம் நல்ல நிலையில இருந்துச்சு. அப்போ அந்த மரத்து கூட நான் நல்லா இருந்தேன். இப்போ இந்த மரம் திடீர்னு பட்டு போச்சு. இருந்தாலும் இந்த மரத்தை விட்டு நான் போகக்கூடாது. இது நல்ல நிலையில் இருக்கும்போது இங்கே இருந்தே எனக்கு உதவியாக இருந்துச்சுல, இப்போ அது கஷ்டப்படும் போது அது கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுதுங்க. அப்போ இந்த இந்திரன் இந்த கிளியை பார்த்து கேட்குறாரு, உனக்கு என்ன வர வேணாலும் சொல்லு, நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த கிளி என்ன சொல்லிச்சு தெரியுமா? இந்த பட்டை மரத்தை பசுமையான மரத்தை மரமாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குதுங்க. உடனே இந்திரன் அந்த பட்டை மரத்தை பசுமையான மரமாக மாற்றிடுறாருங்க. உடனே அந்த கிளி என்ன செஞ்சு தெரியுமா? அதாவது அது மட்டும் அந்த மரத்தில் இல்லாமல் அந்த காட்டில் இருக்க நிறைய பறவைகளை கூட்டிகிட்டு வந்து அந்த மரத்தில் வாழ வைக்குதுங்க. இப்போ இந்த மரமும் ஹாப்பியாக இருக்குது, அந்த கிளியும் மற்ற பறவைகளோடு சேர்ந்து ஹாப்பியாக இருக்குதுங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தன் நல்ல நிலையில் இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது முக்கியம் இல்லைங்க. அவன் கஷ்டப்படும் போதும் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத இந்த கிளி சொன்ன செஞ்ச செயலிருந்து நான் கற்றுக்கிட்டேங்க. அது மட்டுமல்ல, நன்றி உள்ளவங்க மட்டும்தான் இப்படி நடந்துக்கிடுவாங்க அப்படின்றத இந்த கதையிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.